என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது இந்த மே மாதத்தின் இந்த இரண்டாவது நாளுக்காக என் ஆண்டவரை நான் ஸ்தோத்தரிக்கிறேன். வேதம் சொல்லுகிறது, ஆதியாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். நான் உன்னோடே இருந்து நீ போகிற இடமெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார். என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் உங்களை ஒரு புதிய பாதையில் உங்களை நடத்தி செல்வார். அதுவும் சாதாரணமாய் நடத்தி செல்ல மாட்டார். உங்கள் வாழ்க்கையின் புதிய ஆசீர்வாதத்தின் வளர்ச்சியின் பாதையிலே உங்களை ஆண்டவர் நடத்தி செல்வார். ஆமை சொல்லுங்களேன். யாக்கோபு தன் சகோதரனான ஏசாவை இருமுறை ஏமாற்றினான். அவனுடைய புத்திர சுவாகர பாகங்களை அவனுக்குரிய அனைத்து ஆசீர்வாதங்களையும் சுதந்தரித்துக் கொண்டதால் ஏசா தன்னை கொன்று விடுவான் என்று பயந்து அவனுடைய மாமன் வீட்டுக்கு ஓடினான் யாக்கோபு. பின்பு அநேக வருடங்களாக தன்னுடைய மாமா வீட்டிலே அவன் அங்கே இருந்தான். தனக்கான ஒரு குடும்பம், சொத்து அனைத்தையும் அவன் பெற்றுக்கொண்டு திரும்ப தன் சொந்த தேசத்துக்கு அவனை ஆண்டவர் திரும்பி வர பண்ணினார். ஆமே சொல்லுங்களேன். ஒரு புதிய ஆசீர்வாதத்தின் வளர்ச்சி நோக்கி யாக்கோப்பை ஆண்டவர் நடத்தி சென்றார். யாக்கோப்புடைய வாழ்க்கையிலே வெறும் கோலும் தடியுமாக அந்த யோர்தானை அவர் கடந்து போனார். அந்த வனாந்தரத்திலே ஒன்றுமே இல்லை, எங்கு பார்த்தாலும் இருள். என்ன செய்வது என்று அவனுக்கு தெரியவில்லை. ஒரு பயம். ஒரு கல்லை வைத்துக்கொண்டு அவர் சாய்ந்து படுத்துறங்கினார். அப்பொழுது கர்த்தர் யாக்கோப்போடு கூட பேசினார். யாக்கோப்பை அந்த ஆசீர்வாதத்தின் வளர்ச்சியின் பாதையிலே அவன் நடத்தி சென்றான். அவனுக்கு ஒரு நம்பிக்கை துளிர்விட்டது. ஒரு ஆசீர்வாதத்தின் தூரத்தின் பார்வை தரிசனத்தை அவன் கண்ணோக்கி பார்த்தான். ஆண்டவர் சொன்ன வாக்குத்தத்தமான வார்த்தையை உறுதியாய் பிடித்து கொண்டார். அவர் கடந்து சென்றார். அவருடைய மாமன் வீட்டிலே பல நெருக்கங்களை அனுபவித்தார், நிந்தைகளை அனுபவித்தார், அவமானங்களை அனுபவித்தார்.
ஆனாலும் கர்த்தர் யாக்கோப்பை விட்டுவிடவில்லை. சொன்னபடியே அவர் நிறைவேற்றினார். சொன்னபடியே அவரை ஆசீர்வதித்தார். சொன்னபடியே அவரை காத்து கொண்டார். சொன்னபடியே அவரை உயர்த்தி கனப்படுத்தின தேவாதி தேவன் அவருடைய வாழ்க்கையில் ஒரு புதிய வளர்ச்சியை கொடுத்து ஆசீர்வதித்த கர்த்தர் ஏசாவை ஏமாற்றினார். தனிமையிலே ஆண்டவருடைய போராடினார். போராடி ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொண்டு தேவாதி தேவனுடைய வாழ்க்கையை ஆசீர்வதித்தது போலவே இன்றைக்கும் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில, வேலையில, உடைய தொழில் வியாபாரத்தில், ஊழியத்தின் பாதையிலே புதிய வளர்ச்சியின் ஆசீர்வாதத்தை உங்கள் கண்கள் பார்க்கும்படி கர்த்தர் செய்வார். ஆமென் சொல்லுங்களேன். ஒரு புதிய ஆசீர்வாதத்தின் மேன்மையின் பாதையிலே கர்த்தர் உங்களை கொண்டு செல்வார். தாமதித்தாலும் கர்த்தர் உங்க வாழ்க்கையிலே ஒரு புதிய பாதையின் வளர்ச்சியின் ஆசீர்வாதத்தை காணும்படி செய்வார். செபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, இந்த மகிமையான இந்த நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன், உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன் அப்பா. உமக்கு நன்றி சொல்லுகிறேன், உமக்கு நன்றி சொல்லுகிறேன் ராஜா. தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். யாக்கோபுக்கு ஆண்டவர் வாக்கு பண்ணினீர், நான் உன்னோடு கூட இருந்து நான் உன்னை காத்துக்கொண்டு இந்த தேசத்திற்குடை திரும்பி வர பண்ணி நான் உனக்கு சொன்னதை செய்யுமளவும் உன்னை கைவிடுவதில்லை என்று சொல்லி யாக்கோப்பை ஒரு புதிய ஆசீர்வாதத்தின் வளர்ச்சியின் பாதையிலே கர்த்தர் கொண்டு சென்று யாக்கோப்பை ஆசீர்வதித்த தேவன், வெறும் கோலும் தடியுமாக யோர்தானை கடந்து சென்ற யாக்கோப்பை பெருத்த ஆசீர்வாதத்தை கொடுத்து கனப்படுத்தினேன் தேவாதி தேவன். இன்றைக்கும் உம்முடைய பிள்ளைகளை அவ்விதமாக ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறேன். அப்படி தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில, வேலையில, வியாபார தொழிலில, ஊழியத்தின் பாதையிலே புதிய வளர்ச்சியின் ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்க வேண்டுமா நான் செபிக்கிறேன். அப்படி செய்ய போவதற்காக நன்றி. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்மா, சரீரம் ஆளுகைக்கு கொடுக்கிற இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, உங்க வாழ்க்கையில ஒரு புதிய ஆசீர்வாதத்தின் வளர்ச்சியை நீங்க பார்க்க போறீங்க. ஆமேன். God bless you.